தமிழர் திருநாள் என்று அழைக்கப்படும் பொங்கல் பண்டிகை உழவர்களின் வாழ்வுடன் பின்னி பிணைந்த திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. இது உழவர் திருநாள் என்றும் அறுவடை திருநாள் என்றும் அழைக்கப்படுகிறது. நற்றிணை, புறநானூறு, ஐங்குறுநூறு ஆகிய பாடல்களில் Thai மாத நீராடல் பற்றிய குறிப்புகள் உள்ளதால் சங்க காலம் முதலே தைப்பொங்கல் கொண்டாடப்பட்டதை தெரிந்து கொள்ளலாம். இந்த பதிவில் மாட்டுப் பொங்கலின் முக்கியத்துவம் குறித்தும் அதன் சிறப்பம்சங்கள் குறித்தும் பார்க்கலாம். விவசாயத்தில் மாடுகளின் பங்கு இன்றியமையாதது. இத்தகைய மாடுகளுக்கு நன்றி செலுத்தும் விழாதான் மாட்டுப் பொங்கல். மாடுகள் இல்லாமல் பல்லாயிரம் ஆண்டுகள் விவசாயம் செழித்திருக்க முடியாது. மாட்டு சாணம், சிறுநீர் ஆகிய விவசாய இடுபொருட்களுக்கு அறுவடை செய்த நெல்லை போரடிக்கவும் நெல்லை வீட்டிற்கு கொண்டு வந்து சேர்க்கவும் மாடுகள் பயன்படுத்தப்பட்டன. எனவே விவசாயத்தில் ஒவ்வொரு படி நிலையிலும் உதவி செய்யும் மாடுகளுக்கு நன்றி செலுத்தும் விதமாக பழங்காலம் முதலே மாட்டுப்பொங்கல் கொண்டாடப்பட்டு வருகிறது.
மாட்டுப் பொங்கல் அன்று மாடுகள் வசிக்கும் தொழுவத்தை சுத்தம் செய்து மாடுகளை குளிப்பாட்டி அவற்றின் கொம்புகளுக்கு வர்ணம் பூசி அலங்காரம் செய்யப்படுவது வழக்கம். மேலும் மாடுகளுக்கு சலங்கை கட்டப்படும். மேலும் மாடுகளின் புதிய மூக்கணாங்கயிறு, தாம்பு கயிறு ஆகியவற்றை அணிவித்து பொங்கல் வைத்து வழிபடுவது தான் மாட்டுப் பொங்கல்.
உழவுக்கு உதவும் கருவிகளையும் சுத்தம் செய்து சந்தனம் குங்குமம் வைத்து மாடுகளுடன் சேர்ந்து அவற்றை வழிபடுவார்கள். மாட்டுப் பொங்கல் அன்று மஞ்சு விரட்டு, ஜல்லிக்கட்டு போன்ற வீர விளையாட்டுப் போட்டிகளும் நடத்தப்படும். மாட்டுப் பொங்கல் அன்று தமிழகத்தின் பெரும்பாலான கிராமங்களில் ஜல்லிக்கட்டு, மஞ்சுவிரட்டு போன்ற வீர விளையாட்டுகள் உற்சாகமாக நடைபெறும். இந்த வீர விளையாட்டில் ஏறக்குறைய அனைத்து இளைஞர்களையும் கலந்து கொள்வார்கள். ஜல்லிக்கட்டு தொடர்பான குறிப்புகளும் தமிழ் இலக்கியங்களும் ஏறு தழுவுதல் என்ற பெயரில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சங்க இலக்கியமான முல்லைக்கலி சிலப்பதிகாரத்தின் ஆய்ச்சியர் குரவையில் ஏறு தழுவுதல் பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது.
ஜனவரி பதினாறு மாட்டு பொங்கல் வைக்க நல்ல நேரம் காலை பதினோரு மணி முதல் பகல் ஒரு மணி வரை.